என்னோட பேர் வந்து எஸ் ராவணி. எங்கள் அப்பா அம்மா பேர் வந்து எம் செல்வம். எங்கள் அம்மா பேர் வந்து எஸ் சிவரஞ்சினி. எனக்கு ஒரு தம்பி இருக்கான், அவன் பேர் வந்து எஸ் லோஷன். நான் வந்து நடுவுநேரி கிராமத்தில் வந்து ஆலாங்கட்டனூர் அப்படிங்கிற கிராமத்தில் தான் நான் பிறந்தேன்.
Taste Daily. Taste the Daily.
நான் வந்து ஃப ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் டு ஃபிஃப்த் வரைக்கும் ப்ரைவேட்டில் தான். சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் எனக்கு கவர்மெண்ட் ஸ்கூல், மாடல் ஸ்கூல் வீரபாண்டியில் நான் படித்தேன். டீச்சர்ஸ் எல்லாமே எனக்கு ஃபுல் சப்போர்ட்டிவாக இருந்தாங்கன்னு சொல்லலாம். எனக்கு லெவல்த்து டுவெல்த்தில் எனக்கு எல்லா கான்செப்ட்ஸுமே புரிகிற மாதிரி நடத்துனாங்க. அதனால நான் வந்து டுவெல்த்தில் வந்து ஃபைவ் எயிட்டி சிக்ஸ் மார்க் நான் எடுத்தேன். அதுக்கப்புறமேட்டு கட் ஆஃப் வந்து எனக்கு one ninety nine point five வந்துச்சு. தமிழ்நாடு engineering கவுன்சிலிங்கில் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் நான் ஃபஸ்ட்டு வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அன்எக்ஸ்பெக்டடாக இருக்குது. என்னோடய டீச்சர்ஸ், என்னோடய பிரின்ஸிபல் சார்ஸ் எல்லாத்துக்குமே நான் வந்து ரொம்ப thanks சொல்லிக்க விரும்புகிறேன். அதுக்கப்புறம் என்னோடய அடுத்த எய்ம் வந்து நான் இன்ஜினியரிங் அண்ணா யூனிவர்சிட்டி சிஜி கேம்பஸில் வந்து எனக்கு எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் படிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாராலையுமே முடியும். ப்ரைவேட்டில் ம மட்டும்தான் அவங்களால தான் படிக்க முடியும்லாம் இல்லை, நம்மளாலேயும் ஹார்ட் ஒர்க் பண்ணால் நம்மளாலேயும் முடியும். நாமளும் டீச்சர்ஸ் கிட்ட டவுட் கேட்டுக்கிட்டே இருக்கணும். அவங்க வந்து சொல்லி தரலன்னு சொல்லி விடக்கூடாது. நாம் அவங்கள எவ்வளோ யூஸ் பண்ணிக்கிறோமோ அவ்வளோ நாலேஜ் நம்மளால் கெயின் பண்ண முடியும்.
டீச்சர்ஸ் எவ்வளோ சப்போர்ட்?
ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க எல்லாத்துக்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்க விரும்புகிறேன். வெறும் வாயால் thanks சொன்னாலே பத்தாது. ஏன்னா அவங்க அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. நான் எனி டைம் எப்போ டவுட் கேட்டாலும் எனக்கு அதை கிளியர் கிளாரிஃபை பண்ணிடுவாங்க. லெசன் நடத்தும்போது டவுட் கேட்டாலும் அதை வந்து கிளாரிஃபை பண்ணிடுவாங்க. ஒரே டவுட்டை நான் திருப்பி திருப்பி கேட்டாலும் அதை அவங்க கிளாரிஃபை பண்ணுவாங்க. மூஞ்சி சுழிச்சிக்கிறதோ என்ன பொழுதுனிக்கு ஒரே டவுட்டை கேட்டுட்ருக்க அப்படின்னு ஒரு வார்த்தை கூட அவங்க என்கிட்ட சொன்னதே இல்லை. எனக்கு இந்த மாதிரி மே ட இதில் வந்து எனக்கு புரியலங்க மேம், இந்த இடத்துல நான் வீக்காக இருக்கேன்னு சொன்னால் அதுக்கு என்னை ஸ்ட்ராங் படுத்துறதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணுமோ அத்தனையுமே எனக்கு வந்து என்னென்னா ப்ரிப்பேர் பண்ணி தந்தாங்க அவங்களோட ஓன் அமௌண்ட்டில் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் எங்கள் பிரின்ஸிபல் சார், அவர் வந்து ஸ்கூலோட மேனேஜ்மெண்ட் மட்டும் பார்த்துக்காம என்னை எங்கள் டுவெல்த் லெவல்த்துக்கு அவர் வருவார், ஃபிசிக்ஸ் வந்து நடத்துவார். நான் எந்த டவுட்டாக இருந்தாலும் மேம் கிட்டே கேட்பேன், சம்ஸ்லாம் வந்து சார் கிட்டே கேட்பேன். ரெண்டு பேருமே எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதனால தான் ஃபிசிக்ஸில் என்னால் ஹண்ட்ரட் எடுக்க முடிஞ்சிச்சு. அதே மாதிரி மேக்ஸ் மேமும் அவங்களாம் அவங்க சொந்த காசு செலவு பண்ணி எங்களுக்கு பிடிஎஃப் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அது எல்லாமே சொன்னாங்க. அதனால மேக்ஸ்லேயும் நான் ஹண்ட்ரட் எடுத்தேன். என்னோட எல்லா டீச்சர்ஸ்க்குமே தமிழ், இங்கிலீஷ், நான் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் படித்த எல்லா டீச்சர்ஸ்க்குமே நான் thanks சொல்லிக்க விரும்புகிறேன்.
Taste Daily. Taste the Daily.